சிபிஎஸ் பிரேக்குன்னு சொல்லுது, கம்பைன் பிரேக்கிங் சிஸ்டம் வந்து.
ஆ ஆ ஆ ஆ
இதை நீங்கள் இந்த ஒரு பிரேக்கை பிடிக்க
என்ன மாதிரி பைக் ஒன்றா டிவி ஃப்ரீயோ?
ஓ, பைக் வாங்கினா டிவி ஃப்ரீ. இந்த மந்த் ஃபுல்லாக இருக்குது இந்த ஆஃபர்.
இது உங்களோட கரண்ட் பில்லை குறைச்சி விடலாம், இல்லை ஜீரோ பண்ணி விடலாம்.
ஆ ரைட். கூட உங்கள்கிட்ட என்ன மாடல் கூட பாஸ் மூவ் ஆகுது?
ஒரு பேட்டரியும் வச்சு இன்னொரு சாமானும் வைக்கலாம் நீங்கள் விரும்பினா.
Right right.
அப்படி போட்டீங்கன்னு சொன்னால் ஒரு 150 கிலோமீட்டருக்கு ஒரு சார்ஜில்
ஆ ஃபுல் சார்ஜில் 150 கிலோமீட்டர் ஓடலாம்.
எங்களோட பிராண்ட் வந்து number one, world number one brand.
350 வரைக்கும்.
srilanka வில் கொஞ்ச நாளைக்கே 30,000 பைக்கு மேலே வித்தாச்சு.
ரைட். வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே இருக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் யாழ் நகர மத்தியில் அமைந்துள்ள யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சர்வதேச கண்காட்சி ஒன்று நடந்து வருது. கண்காட்சியில் எப்படியான விஷயங்கள் காட்சிப்படுத்திக்கணும் என்று சொல்லி எல்லாம் பார்க்கலாம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா கட்டுமானம், பொறியியல் தொழில்நுட்பம், சூரியசக்தி மற்றும் பசுமை ஆற்றல், கல்வி மற்றும் புதிய கண்டுபிடிப்பு, சுகாதார நலவாழ்வு, விவசாயம் மற்றும் நவீன கருவிகள், தொழில் நகர் சந்திப்பு சொல்லி எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தி முடியும். வாங்க எனக்கு எப்படி கண்டு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிசியால் ஒரு ஸ்டால் போடிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஹொர்வின்னு சொல்லி ஒரு புத்தம் புதிய ebike ஒன்று அறிமுகப்படுத்திக்கணும். இதில் ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னு சொல்லி அண்ணாட்ட கேட்டு முழுமையாக தெரிஞ்சு வரலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வினோத்.
அண்ணாட பேர் என்ன? ரைட். இப்போ புத்தம் புதுசாக பார்த்தீங்கன்னா ஹொர்வின் என்ன ஹொர்வின் புத்தம் புதிய ebike அறிமுகப்படுத்திங்க.
ஆமாம், ஹோர்வின் என்ற பிராண்ட்.
இதை பற்றி சொல்லுங்க அண்ணா.
இந்த ஹோர்வின் என்ற பிராண்ட் வந்து ஆஸ்ட்ரியன் ஒரிஜின் பிராண்ட்.
ஆ
ஆனால் மேனுஃபேக்சரிங் வந்து சைனா தான். கம்பெனி வந்து ஆஸ்ட்ரியன். யூரோப்பில் கூடுதலாக யூஸ் பண்ணப்படுற பைக். இந்த பிராண்ட் வந்து ஹோர்வின்.
ஹொர்வின்.
இது இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ இங்கே இலங்கையில் இருக்கிற கூடுதலான எலக்ட்ரிக் பைக் வந்து பேட்டரி பைக்ஸ்ன்னு சொல்கிறது எல்லாமே வந்து ஹப் மோட்டர், இந்த ஹப் மோட்டரோட தான் வருது.
Right right.
அது கூடுதலாக ஹப் மோட்டர் தான் எல்லாமே. ஆனால் அதுக்கு கிஸ்டி இல்லை தானே சொல்லுங்க. நாங்களும் நார்மல் பைக் செயினோட ஓடினாக்கள்லானே.
ஆமாம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கிறோம் செயினோட.
Right right. Ah
central motor செயினோட வருது.
ah right right
எங்களோட நாங்கள் கனகாலமாக யூஸ் பண்ண பைக்குகள் இதே மாதிரி பைக், ட்ரெடிஷனல் பைக்.
right
அப்போ அதே மாதிரி நான் கொண்டு வந்திருக்கிறேன் இந்த ஹப் மோட்டர் டெக்னாலஜி விட்டு அதில் உள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்குது ஹப் மோட்டரில்.
right right.
அதையும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் என்னென்ன பிரச்சனை ஹப் மோட்டரால் வருது.
ஆ அதை காட்சி பண்ணிட்டீங்க. ம் வருமானம்.
ஏன்னா ஹப் மோட்டர் வந்து உங்களுக்கு ரன் பண்ணிக்க கன தூரம் ஓட இயலாது. ஒரு 20லேருந்து 25 கிலோமீட்டரோட ரெஸ்ட் பண்ணணும் அது, இல்லை ஹீட் ஆகும்.
ரைட் ரைட் ரைட். ஆ ஓகே.
இப்போ பேலன்ஸ் இருக்குது. ஏன்னா பென்சில் ஹப்பில் மோட்டர் இருக்கும், அப்போ ஹெவியாக இருக்கும்.
ஆமாம். இது எங்கட மற்ற நார்மல் பைக் மாதிரி செயினோடய வருது.
ஓ, செயினோடய வருது.
ஓகே.
நார்மல் மெக்கானிக்கால ரிப்பேர் பண்ணலாம். நார்மலாக இருக்கிற சர்வீஸ் பண்ணுற ஒரு ஆள் கலட்டி பார்ப்பார்.
ரைட்டு.
ஹப் மோட்டர்னா அது சம்மந்தமாக ஒரு டெக்னீஷியன் தான் அதை டீல் பண்ணலாம்.
சரி.
இப்போ இந்த பைக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து லிதியம் பேட்டரி.
ஆ
இப்போ நார்மலாக ஒரு பேட்டரியோட நாங்கள் இப்போ கொடுக்குறோம்.
சரி.
இது ஒரு
நம்மளான ஒரு ஃபுல் சார்ஜில் வந்து இந்த பைக் எவ்வளோ தூரம் ஓடக்கூடியதாக இருக்கும்?
ஃபுல் சார்ஜில் வந்து ஒரு பேட்டரியோட 75 கிலோமீட்டர் ஓடலாம்.
அதில் ரெண்டு பேட்டரி இருக்கும் அதில்.
ரெண்டு பேட்டரி நீங்கள் விரும்பினால் போட்டுக்கொள்ளலாம். அதுக்கு ஸ்பேஸ் இருக்குது.
ஆ ஒரு பேட்டரி ஏற்கனவே தந்திருக்கு. நீங்கள் தேவைன்னா இந்த பேட்டரியை போடலாம்.
ஓ, என்னோட தேவையில்ல ஸ்பேஸ் இருக்குது, இப்போ நீங்கள் போட்டு போடலாம்.
நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது அதுக்கு பின்னுக்கு.
ஓ, ஒரு பேட்டரியும் வச்சு இன்னொரு சாமானும் வைக்கலாம் நீங்கள் விரும்பினா.
ரைட்டு Right right.
அப்படி போட்டிங்கன்னு சொன்னால் ஒரு 150 கிலோமீட்டருக்கு ஒரு சார்ஜில் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஃபுல் சார்ஜில் 150 கிலோமீட்டர் ஓடலாம். இன்னொரு பைக் நாங்கள் எக்ஸ்ட்ரா போட்டால் அது இது என்ன மாதிரி அது பேமெண்ட் மாதிரி எக்ஸ்ட்ரா பேட்டரி என்னன்னா?
ஓமோ ஓமோ. எக்ஸ்ட்ரா பேட்டரிக்கு வந்து இன்னொரு அடிஷனலாக 2 lakhs வந்து வரும்.
Right right.
அது போட்டிங்கன்னு சொன்னால் 150 கிலோமீட்டர் ஒரு சார்ஜ்லேயே ஓடும்.
சரி, நம்மளா இந்த டயர்லாம் நம்மளா ஸ்கூட்டி சைஸ் அதே தானே?
ஓ, எப்படி பாருங்க, சைஸ் கொஞ்சம் பெருசு, நல்லா கிரிப்பாக இருக்கும்.
ரைட், நல்ல மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து டிஸ்க் பிரேக்குண்ணே.
டிஸ்க் பிரேக்கில் இதில் இன்னொரு டெக்னாலஜி இருக்குது, சிபிஎஸ் பிரேக்குன்னு சொல்லுது, கம்பைன் பிரேக்கிங் சிஸ்டம் வந்து.
ஆ ஆ ஆ ஆ
இதை நீங்கள் இந்த ஒரு பிரேக்கை பிடிக்க உங்களுக்கு ரெண்டு பிரேக்கும் சேர்ந்து அட்ஜஸ்ட் ஆகும்.
Okay okay. அது மாதிரி பின்னுக்கு டிஸ்ஸா கப்பா? பின்னுக்கு எல்லாம் பின்னுக்கு டிஸ்ஸா.
எல்லாம் டிஸ்க் தான், எல்லாம் டிஸ்க் தான்.
சரி சரி, ஓகே. நம்மளா இப்போ இந்த பேட்டரி வந்து சார்ஜ் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் தேவை?
இந்த பேட்டரி சார்ஜ் ஆகும் உங்களுக்கு ஒரு 3.5லேருந்து 4 மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு ஃபுல் சார்ஜ் ஆகும்.
ஃபுல் சார்ஜ் ஆயிடுவேன். சரி, இந்த ஹொர்வினில் வந்து வேறு மாடல் வருது, இல்லாட்டி ஒரு மாடல் தானா?
பட் இல்லை, இதில் வந்து SK3 இது ஒரு மாடல் இருக்குது, EK3 ஒரு மாடல் இருக்குது.
ஓகே, ரைட்டு.
ரெண்டு கிட்டத்தட்ட ஸ்பெசிஃபிகேஷன் ஒன்று தான். பட் அது கொஞ்சம் ஒரு மாடலில் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஸ்டைலில் டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஆ ஆ ஆ கேண்டில் டிஃப்ரெண்ட் இருக்குது உண்டு. சரி
அது கூடுதலாக லேடிஸ் யூஸ் பண்ணால் இதுவும் லேடிஸ் யூஸ் பண்ணலாம். இது ஜென்ஸுக்கும் ஓகேயா இருக்கும்.
ரைட்டு.
இது கிட்டத்தட்ட நீங்கள் 95 கிலோமீட்டர் பர் ஹவர் வரைக்கும் ஸ்பீடில் ஓடலாம்.
ஆ சிஸ் ரைட் ரைட். உனக்கு டிஸ்பிளே காட்டுங்க.
இதில்
டிஸ்பிளேல ஆ சொல்லுங்க.
மூன்று மோட்டர் இருக்குது.
ஆ
1 2 3 கியர் மாற்றுற மாதிரி மாற்றலாம். ரிவர்ஸும் இருக்கு.
ஆ ரிவர்ஸ் பண்ணலாம். Okay okay. மற்ற இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே நிறைய. ஆ
ஓ, இப்போ இதில் பார்க்கிங்னு இருக்கு. நீங்கள் ஸ்டாண்டெல்லாம் தட்டினா தான் ஓடும், ஸ்டாண்ட் ஓடு கேட்க ஓடாது.
ரைட் ரைட். சரி சரி,
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 1
ரெடி ஆகிட்டு 3 மட்டும் இருக்கிறேன்.
350 வரைக்கும்.
ரைட் ரைட்டு. நம்மளை காணும் தானே அந்த பைக்கில் நாங்கள் 100லாம் போக போகிறோம்.
ஓ,
ஓகே, நம்மளா அந்த இதுக்கு ஓகே. நம்மளா இந்த ஸ்பேஸ் வந்து நம்மளா தண்ணி கேனோ இல்லாட்டிக்கு சிந்த கூடிய அந்த சோங்க காணும்.
தண்ணி can, case cooker.
ஓகேண்ணே.
ஓ, கேஸ் குக்கர் எல்லாமே இங்கே வச்சுட்டு போகலாம்.
ஓகே பைக் சரி
அது நார்மல். இப்போ நார்மலாக ஒரு வீகோ வேகோ அதெல்லாம் யூஸ் பண்ண மாதிரி யூஸ் பண்ணி கொள்ளலாம்.
சரி. இது வந்து SK3 N model.
SK3
நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா EK3 N model இருக்குது.
EK3
ஓகேண்ணா, இது என்ன விலை? இது என்ன விலை?
இது வந்து 9,30,000 ஒரு பேட்டரியோட.
ரைட்டு
அது 9,95,000.
ரைட்டு.
இன்னொரு பேட்டரி போட போறீங்கன்னா அடிஷனலாக உங்களுக்கு ஒரு 2 lakhs
2 lakh வரப்போகுது. ரைட். இது வந்து 9 லட்சத்தி.
35,000.
ரைட். நம்மளா நாங்கள் இப்போ ரெண்டா கூட நிறைய பெட்ரோல் அந்த காசு இருக்கா? நம்மள 9 லட்சம் நம்மளா லீசிங்லாம் விடக்கூடியா இருக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், லீசிங்கும் எடுக்கலாம்.
எவ்வளோ வரைக்கும் பண்ணலாம் லீசிங்?
நார்மலாக நீங்கள் 30% டவுன் பேமெண்ட் பே பண்ணிவிட்டு பேலன்ஸை நீங்கள் 3 இயர்ஸ் வரைக்கும் போட்டு கொள்ளலாம்.
சரி, ஓகே. நம்மளா நாங்கள் இந்த காட்சியெல்லாம் பார்க்குறோம். இதுக்கு பிறகு நாங்கள் இந்த பைக் பார்க்குறோம்டா இங்கே வரணும்.
எங்களோட ஆஃபீஸ் இருக்குது, ஹாஸ்பிட்டல் ரோட் இருக்குது தானே, அதில் சிக்னல்ல இருந்து கொட்டடி பக்கம் வந்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் தான் மைக்ரோ பி சிஸ்டம் இருக்கு.
ஆமாம், சரி. அங்கேயும் வந்து இந்த பைக் பார்த்து வேண்டக்கூடியா இருக்கும்.
பார்த்து நீங்கள் டெஸ்ட்
சரி சரி,
டிரைவ் ஓடி உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ், டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே. இதில் என்னென்ன கலர் வருது என்ன? 5 கலர் கூட.
இதில் இந்த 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 கலர்ஸ் வரும் உங்களுக்கு.
ரைட். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பைக் வந்து 5 கலரில் வருது.
இதே மாதிரி ரெண்டுமே $5 கிடைக்கிறேன்.
ஓ, நீங்கள் விரும்பின அந்த இது கலரை நீங்கள் செலக்ட் பண்ணி கொள்ளலாம்.
ரெண்டுமே $5. இதுக்கு நம்ம வாரண்டிலாம் என்ன மாதிரி?
இதுக்கு வந்து நார்மலாக பேட்டரிக்கு 5 வருஷம் வாரண்டி, 5 வருஷம் இல்லை 50,000 கிலோமீட்டர் எது ஃபர்ஸ்ட்டாக வருதோ அதுக்கு. மற்றது மோட்டருக்கும் கண்ட்ரோலர் எல்லாத்துக்குமே 5 வருஷம் கொடுக்குறோம். இது சென்ட்ரல் மோட்டர் செயின்ன்றபடியாக நம்பி 5 வருஷம் கொடுக்கலாம். ஹப்னு சொன்னால் அவ்வளோதுக்கு கொடுக்கல அது. ஏன்னா ஹப்பில் அப்புறம் தண்ணி போய் துருப்பிடிச்சு வர சொல்லுவாங்க வாரண்டி இல்லைன்ட்டு.
சரி சரி,
காரணம் அது. அப்போ 5 வருஷம் 8 வருஷம் கொடுத்து வாரண்டி இல்லைன்னா வரப்போகுது.
அதான்.
அப்போ இதுக்கு வந்து தைரியமாக 5 வருஷம் நான் கொடுக்குறோம். இது செயினோட சென்ட்ரல் மோட்டரில் வரபடியா.
சரி.
மற்றது நாங்கள் சோலார் இன்ஸ்டாலேஷனும் செய்கிறோம்.
ஆ ரைட். இப்போ நான் சிபி இந்த இது இருக்கா அதுக்கு?
ஒன் கிரிட் இப்போ அப்ரூவல் நிப்பாட்டி ஆகலான்னு அதுக்காக தான் இதை அறிமுகப்படுத்தியிருக்கு.
ஆ
இது உங்களோட கரண்ட் பில்லை குறைச்சி விடலாம், இல்லை ஜீரோ பண்ணி விடலாம்.
ஆ ரைட் ரைட்.
சிபிக்கு கொடுக்க இயலாது, ஆனால் உங்களோட பில்லை குறைச்சி விடலாம்.
ஆ ஆ அவ இந்த சோழரில் எடுத்து நீங்கள் அதை செய்யக்கூடிய ரைட்.
ஓ, இது வந்து சாம்பிளுக்கு வச்சிருக்கு. ஒரு 5 வந்து 5 கிலோவாட் சிஸ்டம் உண்டு.
சரி சரி.
இது 5 கிலோவாட் இன்வெர்டர் ஹைபிரிட்.
ஆ ஆ
இது 5 கிலோவாட்ஸுக்கு பேட்டரி. இப்படி கிட்டத்தட்ட ஒரு 10 பேனல் வரும்.
ரைட்டு.
போட்டால் ஒரு 500 தொடக்கம் 600 யூனிட்டை உங்களுக்கு கவர் பண்ணி விட்டுரும்.
சரி
நீங்கள் நார்மலாக பாவிக்கலாம், பாவிச்சு போடலாம். தேவையான பேட்டரி அடிஷனெல்லாம் கூட்டி கொள்ளலாம்.
சரி
இன்கேஸ் சிபி கிளியரன்ஸ் உங்களுக்கு ஃபியூச்சரில் தருவானண்டா இது அப்படியே கனெக்ட் பண்ணுற மட்டும் தான் வேலை.
சரி சரி
புதுசாக நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை.
சரி.
கிளியரன்ஸ் எடுத்தாச்சு கனெக்ட் பண்ணுற மட்டும் தான் வேலை.
ஓகே ஓகே. மற்ற பார்த்தீங்கன்னா நீங்கள் முந்தி யாழ்ப்பாணத்தில் கம்ப்யூட்டர் வேணும்டா உங்கள்கிட்ட நம்மளுடைய இப்போ இதெல்லாம் மாதிரி தொடர்ந்து கொடுக்குறீங்களா?
ஓ ஓ கம்ப்யூட்டர் இருந்து பிறகு நாங்கள் சோலருக்கு வந்து அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. பழைய கஸ்டமர்ஸுக்கு வாரண்டி சப்போர்ட் பண்ண தானே வேணும்.
ஆமாம்.
இப்போ சோலரை விட்டு நாங்கள் விலத்தி போனால் அதுங்கள்ட்ட கிட்டத்தட்ட 1000 மேலே கஸ்டமர்ஸ் கூட்டியிருக்கணும்.
ஆ சரி சரி.
அவைக்கு வாரண்டி கொடுக்க தானே வேணும்.
ஆமாம்.
அப்போ அடுத்தடுத்த ஒன்று அடிஷனலாக நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கொண்டு போகிறோம் பிஸ்னஸ்.
சரி சரி. இப்போ நாங்கள் ஜாடியா ஸ்டோரில் நிற்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன மாதிரி பைக் வேணா டிவி ஃப்ரீயோ?
ஓ, பைக் வாங்கினா டிவி ஃப்ரீ. இந்த மந்த் ஃபுல்லாக இருக்குது இந்த ஆஃபர்.
ரைட். இப்போ இதில் எந்த பைக்கே வேணுனாலும் டிவி ஃப்ரீ.
இல்லை இல்லை, இந்த மாடலுக்கு மட்டும்தான், T5 மாத்திரம்தான்.
ஆ ஜாடியா T5 வேணும் உங்களுக்கு மாத்திரம். சரி சரி. ஓகேண்ணா. இந்த பைக் சொல்லுங்க. நான்
இது வந்து T5ன்னு சொல்கிறது. ஒரு சார்ஜுக்கு 80 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆகும்.
எவ்வளோ ஒன் சார்ஜுக்கு?
ஒரு சார்ஜுக்கு 80 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆகும்.
ஆ 80 கிலோமீட்டர் ஒரு ஃபுல் சார்ஜ் போக முடியாது. ஓகே.
ஏன்னா ஸ்பீட் வந்து 55 கிலோமீட்டர்ஸ்.
சரி சரி.
மோட்டர் பவர் வந்து 1200 வாட்ஸ்.
நம்மளா சரி சரி. நம்மளா சைஸ் எல்லாம் இதுதானே?
ஓ
கூட்டி வர நார்மல் சைஸ் தானே? மற்ற இதில் கூட இது வந்து பல்லாப்பு கூட என்ன பண்ணா போன வேறு நின்று காட்டணும். இது வந்து பல்லாப்பு கூட இல்லை.
ஓ ஓ இது பலம் கூட. இது என்ன சொல்றது, carbon fibre heavy duty battery.
Right right. மற்ற இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் வந்து நார்மலாக ஒரு தண்ணி கேனோ சிலிண்டரோ எல்லாமே வைக்கக்கூடியா இருக்கும் என்ன?
என்ன சில கஸ்டமர்ஸ் இன்னும் பேக்கே வச்சு ஓடிக்கொண்டு போகணும்.
Right right. இந்த டிஸ்பிளே பார்ப்போம். இதில் என்ன 3 மோட்டர் இருக்கா? எத்தனை மோட்டர் இருக்கு இதில்?
இதில் மோட்டன் இல்லை, இதில் கியர் இருக்கு.
ஆ
மற்ற மாடலில் மோட்ஸ் இருக்கு.
ஆ
ஃபர்ஸ்ட் கியரில் வந்து 40+ ரீச் ஆகும். செகண்ட் கியரில் 50+ ரீச் ஆகும். 55 இது என்ன ஸ்பீட், 57 இது என்ன ஸ்பீட். பேலோட்டுக்கு நார்மலாக 55 ரன் ஆகும்.
ஓகே, இந்த பைக் வந்து வேற என்ன கலர்ல வருது?
இதில் 4 கலர் இருக்கு. ரெட் இருக்கு, அங்கே பாருங்க ப்ளூ இருக்கு, கிரே இருக்கு, ஒயிட் இருக்கு.
சரி சரி. என்னோட பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பைக்கை விட ebike பைக்கே நன்மை.
என்னென்ன கோஸ்டை சேவ் பண்ணலாம், ஃபியூவலுக்கு கொடுக்குற கோஸ்டை சேவ் பண்ணலாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா அதில் விளம்பரம் காட்டி பாரு, விளம்பரம் காட்டி பார்த்தீங்கன்னா 3 நாள் பெட்ரோல் செலவு வந்து ஒரு மாதம் முழுவதுமே இந்த ebike ஓடக்கூடிய இருக்கும்.
வேற என்ன, எங்களோட பிராண்ட் வந்து number 1, world number 1 brand.
ஓ, கூடுதலாக நான் பார்த்த இ பைக்கில் எல்லாமே ஜாடியாக தான் கூட ஓடி தெரியும் யாழ்ப்பாணத்தில்.
யாழ்ப்பாணத்தை ஓடி திரியுது. srilanka வில் கொஞ்ச நாளைக்கே 30,000 பைக்கு மேலே வித்தாச்சு.
Right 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 right. Okay, இதுல விலை என்னண்ணா?
ഇതിന്റെ விலை 4,59,950.
4 லட்சத்தி
59,950.
இன்றைக்கு வேணும்னா இங்கே இந்த டிவி ஃப்ரீ.
இன்றைக்கு மட்டும் இல்லை, இந்த மாதம் 30ஆம் தேதி மட்டும் E5 bike வாங்கினா டிவி வந்து ஃப்ரீ.
அப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆறுகளும் சந்தியில் உள்ள ஜாடியில் வந்து வேணும்னா இந்த ஆஃபராக பெற்றுக்கொள்ளலாம் மாதம் முடிஞ்சா.
ஆரியகுளம் சந்தில மட்டும் இல்லை, சுண்ணாகத்துல இருக்கு, சாவச்சேரியில இருக்கு, நெல்லியடியில இருக்கு.
ரைட். இப்போ T5 சொல்லிட்டீங்கன்னா அது மாதிரி மற்ற ரெண்டு வரைக்கும் பார்ப்போம் என்ன விலை என்ன? இது என்ன மாடல் என்ன விலை என்ன?
இதை சொல்ற ருபின்னு சொல்றது இது 3,99,950.
ஆ சரி. கூடுதலாக உங்கள்கிட்ட என்ன மாடல் கூட பாஸ் மூவ் ஆகுது?
T5 இந்த
T5 தான் கூட ஆக்கள் விரும்பி போயின்ற கூடிய. மற்ற என்ன இது ஒன்று போட்டீங்க என்ன ஸ்பின் பண்ணி?
அது சும்மா சின்ன கலர் மந்த கிஃப்ட் எதுவும் கொடுக்குறதுக்கு ஏதாச்சும் செலக்ட் பண்ணி போட்டு சுற்றி விட அதே இது வந்துச்சுன்னா கிஃப்ட்.
ஆ ரைட். சரி. அப்போ ரூபின் என்ன விலை?
ருபின் 3,99,950, 4 லட்சத்துக்கு 50 ரூபா குறையும்.
சரி. அது அங்கே வேறு என்ன மாடல் இருக்குண்ணா? யாரியா எபக்கன்னு ஒரு மாடல் இருக்கு.
இதை ஈப்போக்கன்னு சொல்றது.
ஈப்பக்கண்ணா ஈப்பக்கம்
இது என்ன ரேஞ்ச் கூட 100 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் இருக்கு.
அது வந்து ஃபுல் சார்ஜில் கொடுத்துருவோம் பண்ண.
100+ கிலோமீட்டர் ஓடும்.
Right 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 right. ஆ
அதை மாதிரி என்ன ஸ்பீடும் கூட 65 போகும் ஸ்பீட்.
சரி. இது என்ன விலை இப்போ?
மோட்டர் பவரும் கூட 2000 வாட்ஸ். இதுன்ற விலை 6,65,000.
ரைட் ரைட். நல்ல ஒரு பெரிய டிஸ்பிளே. என்ன சைஸ் டிஸ்பிளே இது?
6 to 8
மற்ற இதை விட இதுக்கு நல்ல பெரிய டிஸ்பிளேல கொடுத்தீங்கன்னா.
அக்காங்க இல்லை 65.
சரி சரி. ஓகே, இதுன்ற விலை என்ன?
6,64,950. 6,65,000க்கு 50 ரூபா வரும். இதை சொல்கிற T9 இது 100+ கிலோமீட்டர்.
ஆ ரைட்டு.
ஸ்பீட் வந்து 65 போகும்.
ஓகே சரி. ஓகே, நன்றி அண்ணா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்வீன்ற இ பைக்கும் ஜாடியான இ பைக்கும் காட்டிப்பேன். இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாட்டு போடுறபடியாக வந்து சவுண்ட் கொஞ்சம் இதாக இருக்கிற உங்களுக்கு வந்து நிறைய காட்டு இல்லாமல் இருக்குது. இப்படியான எக்ஸிபிஷன் நாங்கள் எதிர்கொள்ள பிரச்சனை உண்டு. பாட்டு நிப்பாட்டினாலும் பாட்டு நிப்பாட்ட மாட்டினோம். அது உங்களுக்கு இவ்வளோ பரிசு மேலே பரிசு கொஞ்சம் சவுண்ட் குவாலிட்டியில் அதான் இருக்கும். பாப்போம்.